பெற்றவங்களுக்குலாம் ஒன்று சொல்லட்டுங்களாங்க, பசங்க ஏதாவது ஒன்று கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வாங்கி கொடுக்காதீங்க. என்ன புரிஞ்சுதுங்களா?
கேட்ட உடனே வாங்கி கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருளோட மகிமை அவங்களுக்கு தெரியறதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கேட்ட உடனே கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி விடவே கூடாதுங்க. எப்போவும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா?
அதனால தான் சொல்கிறது, எப்போவுமே வந்து ஒரு பொருளை வந்து ஈஸியாக அவங்களுக்கு வாங்கி கொடுக்கவே கூடாது. உங்கள் கையில் பணம் இருந்தாலுமே ஒரு 2 நாள் கழிச்சு வாங்கி கொடுங்க. ரொம்ப எமர்ஜென்சினா மட்டும் அவங்க மிஸ்ஸுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாங்கி கொடுங்க. ஏன்னா நம்ம சின்ன சின்ன விஷயம் பண்ணுறதுனால தான் அவங்களுக்கு வந்து அந்த பொருளோட சீரியஸ்னஸ் வந்து அவங்களுக்கு வந்து தெரியறது கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், நம்மளே நம்ம பசங்களை கெடுக்கிற மாதிரி ஆகிடும். அப்புறம் இன்னொரு பேரண்ட்ஸை பற்றிலாம் நான் சொல்லணும் அப்படின்னா, அவங்க பட்ட கஷ்டம் வந்து அவங்க பசங்க படக்கூடாது அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. என்னை கேட்டால் நான் அப்படிலாம் சொல்லவே மாட்டேங்க. நம்ம பட்ட கஷ்டம் அவங்களுக்கு தெரியணும். ஏன் முடிஞ்சால் இன்னும் 2 பிட்டு கூட சேர்த்து போட்டு விடுங்க. நம்ம இப்படிலாம் நாங்கள் கஷ்டப்பட்டோம், ஒரு வேளை சோத்துக்கு கஷ்டப்பட்டோம் அப்படின்றதெல்லாம் பசங்களுக்கு தெரியணும். அப்போ தான் வந்து சே நம்ம அப்பா அம்மா கஷ்டப்பட்டிருக்காங்க, நம்ம இவ்வளோ செலவு பண்ணக்கூடாது, இந்த மாதிரி இருக்கக்கூடாது, ஆடம்பரம் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே வந்து அடிக்கடி தோணிகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் அவங்கக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும். காசு ஈஸியாக கிடச்சிடாது, ஈஸியாக வரல, நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்குலாம் வந்து அப்பா அம்மா ஞாபகம் எப்போ வரும் தெரியுங்களா? ஃபோனில் ரீசார்ஜ் முடிஞ்ச உடனேயும் ரீசார்ஜ் பண்ணுறப்ப ஞாபகம் வரும். செலவுக்கு பணம் தேவைப்படுறப்ப நம்ம ஞாபகம் வரும். அது வரைக்கும் நம்ம ஞாபகமே வராது பார்த்துக்கோங்க. அவங்க வேறு உலகத்துக்குள்ளே போகிறதுக்குள்ளே நாம தாங்க ஒரு கயிறை கட்டி கையில் வச்சுக்கிட்டே இருக்கணும், எங்கேயும் போகாத மாதிரி. அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்களும் ஓரளவுக்கு நல்ல பசங்களாக இருப்பாங்க. அவங்களால மற்றவங்களுக்கும் ஒரு ஆபத்து வராது. நான் சொன்னது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. ஏன்னா என் பசங்களுக்கு நான் அப்படி தான், உடனே கேட்டாலாம் நான் வாங்கி கொடுக்கவே மாட்டேன். என்கிட்ட காசும் இருக்காது. நான் சொன்னது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.